அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் எதிர்பார்ப்பு நல்ல செய்தியாக கிடைக்கும் நேரமாக இந்த தை மாதம் எப்படி அமைய போகிறது தை மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது நவ கிரகங்களில் ஐந்து கிரகநிலைகள்ல மாறுதல் இல்லாத ஒரு மாதமாக இந்த தை மாதம் பார்க்கப்படுகிறது தை மாதத்தில் பொதுவாகவே எதிர்பார்த்த நல்ல பல வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்று சொல் தை பிறந்தால் பிறக்கும் என்று சொல்வது ஒரு பழமொழியாகவும் பார்க்கப்படுகிறது அதாவது அறுவடை முடிந்ததற்கு பிறகு வயல்களில் பயணிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல வழி பிறப்பதற்கான வாய்ப்பு எப்படி உருவாகிறதோ அதே போன்றுதான் இந்த அறுவடை காரணமாகவும் விவசாயம் சார்ந்த பணிகள்ல மிகப்பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கிறது அது மட்டுமல்லாது பொதுவாகவே தை மாதத்தில் பல்வேறு விதத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதீதமாக கிடைக்கும் என்பதுதான் இதற்கான முழுமையான அர்த்தமாக பார்க்கப்படுகிறது அது பொருளாதார ரீதியான முன்னேற்றமாக இருந்தாலும் சரி சுப நல்ல தேடி அமைவதாக இருந்தாலும் சரி நீங்கள் திட்டமிடக்கூடிய தொழில் துவங்குவதாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்க்கின்ற நல்ல செய்தி இனிமையாக பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக மேசராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பது கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக வலிமையாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிற பெரும்பாலும் இந்த மாதத்தில் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிமையாக செய்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க ஏனென்றால் தை மாதத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சூரியனும் சுக்கரன் போன்ற கிரகநிலைகளும் புதன் உள்ளிட்ட கிரகநிலைகளும் சூரியனை விட்டு பிரிந்து செல்கின்றன எனவே ராசியின் அதிபதியை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக உருவாகிறது ஏனென்றால் இந்த மாதத்திற்கு பிறகு தனித்து சஞ்சரிக்க போகிறது போகிறாருங்க ராசியின் அதிபதியான செவ்வாய் பெரும்பாலும் சூரியன் மிக விரைவாக நகர்ந்து கொண்டிருக்கிறார் அது மட்டுமல்லாது புதனும் ராசியின் அதிபதியை கடந்து செல்லக்கூடிய இந்த மாதத்தில் எதிர்பாராத நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும் எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சங்கடங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க வரவும் செலவும் சமமாக இருந்தாலும் கூட திட்டமிட்டு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தை மாதம் அமைய போகிறது சிறு சிறு விஷயங்கள் அலைச்சல் சிரமம் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது விரைய செலவுகள் கட்டுக்குள் வரும் ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் துவக்கத்தில் ஆசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க மாதத்தின் பிற்பகுதியில் வலுவாக சூரியனுடன் இணைந்து ஜீவனஸ்தானத்தில் அமரப்போகிறார் சுக்ரனை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்திலும் ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும் சுக்ரன் மிக அனுகூலமாகவும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வாய்ப்புகள் திருப்திகரமாக அமையும் பணவரவு அதிகரிக்கும் விண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும் துறை ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்குங்க அதிலும் சினிமா துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் காத்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த பாதமாக பார்க்கப்படுகிறது பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுகிறது திட்டமிட்டபடியே தேர்தலுக்கான கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது பிற்காலத்தில் துவைக்கை எடுக்கக்கூடிய தேர்தல் வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய இடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக இந்த மாதம் அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது உங்களுடைய புதிய யூகங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அதிரடியான பல நன்மைகளை நிறைந்து பெறுவதும் யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைகிறது வித்தியாகாரரும் அறிவுக்கு அதிபதியாக திகழக்கூடிய புதனும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறது

சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் முழுவதுமே மகர ராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்க சூரியன் மகர ராசிக்கு வருவது பொதுவாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட சூரியனின் மைந்தனாக இருக்கிறாருங்க சனி பகவான் எனவே சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது சூரியனின் அமைப்பு காரணமாக அரசாங்க சார்ந்த நன்மைகள் அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க உதவிகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக வருவாகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க அலைச்சலும் சிரமமும் குறைவதோடு மட்டுமல்லாது அனைத்து விதமான பணிகளையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஜீவனஸ்தான அதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் இந்த தை மாதம் முழுவதுமே உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது புதிய வேலை முயற்சி செய்தால் நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும் இந்த தருணத்தில் சனி பகவானால் பல்வேறு விதமான சிரமங்களை தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார் எனவேதான் பணியில் உத்தியோக ரீதியாக உற்சாகம் அதிகரிக்கும் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கணக்கச்சிதமாக அமையும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சிறந்த தருணமாக அமைகிறது தொழில் ரீதியாக நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றத்தை வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக சனி இந்த தருணத்தில் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் மிக சிறப்பாக அமைய போகிறது புதிய விற்பனை நிலையங்கள் தொடங்குவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதோடு மட்டும் அல்லாது இந்த தருணத்தில் பல புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் மனநிறைவாக கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக அமைகிறது மேலும் இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் ஜென்மராசியில் இருந்தாலும் அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் எனவே பல வகையில் பெண்மணிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு ஏனென்றால் குரு சுக்ரன் ஆகிய இரண்டு கிரக இந்த மாதம் முழுவதும் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு விவாகம் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் எதிர்பார்த்தபடியே யோகமும் நிச்சயமாக உருவாகிறது பல தடைகள் விளங்குகிறது ராகு மற்றும் அமைப்பும் கை கொடுக்கக்கூடிய சுப விரயம் அதிகரிக்கும் என்றால் மோட்சக்காரகரான கேது ஆறில் இருக்கிறார் அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறந்த யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறியிருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக் கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் தை மாதம் முழுவதும் அருகாமையில் உள்ள முருக பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்